காவியம் பாடவா காதலே.
என் அண்ணன் கூட்டிட்டு வரேன் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு இப்படி போய் அங்க உட்கார்ந்துக்கிட்டாரே. அப்போ தங்கச்சி மேல இவ்வளவுதான் பாசமா? அவ வாழ்க்கை எப்படி நாசமா போனாலும் பரவாயில்ல, தோட்டம் தான் முக்கியம் எங்க அண்ணனுக்கு. நான் இப்படி இருப்பாருன்னு நினைச்சு கூட பார்க்கல. என் வாழ்க்கையிலயும் இவ்வளவு அலட்சியமா இருக்காரே, என் மக வாழ்க்கையை மட்டும் எப்படி இவர் காப்பாத்துவாரு? இவரை நான் மலை போல நம்பி இருந்தேன், இப்படி பண்ணிட்டாரே. தங்கச்சி வாழ்க்கையை விட அந்த தோட்டம் தான் முக்கியமா போச்சு. அப்ப என் மக வாழ்க்கை அதெல்லாம் இவைய கண்டுக்கிடவே மாட்டாவே. பெத்த பிள்ளையே தோட்டத்துல வேலைக்கு தானே வச்சிருக்காவே, தங்கச்சி பிள்ளைய பத்தி மட்டும் எப்படி கவலைப்படுவாவே? இவையில நம்பி நான் இங்க வந்திருக்கவே கூடாது. என் வீட்டுல என் புருஷன் கூட சந்தோஷமா இருந்திருக்கணும். என் அண்ணன் பாத்துக்கிடுவா, என் மைனி பாத்துக்கிடுவா வந்த பத்தியா, என் புத்தியை தான் செருப்பால அடிக்கணும். நான் கூட பிள்ளைகளை விட நம்ம தான் முக்கியம்னு நினைக்கான்னு நினைச்சேன். ஆனா நம்மளெல்லாம் விட அந்த தோட்டம் முக்கியமா போச்சே. ஏன்னா இவ்வளவு மோசமாவ நான் நினைச்சு கூட பார்க்கல. வயிறுலாம் எனக்கு எரியுது. என் புருஷன் அவ கூட இருக்கிறத நினைச்சாலே. இத சொன்னா இவளுக்கு புரியுதா? மைனி என்ன நாலு நாள் ஆகட்டும்னு சொன்னாவள எங்க அண்ணனு கிளம்பி தோட்டத்துக்கு போனானே. அப்போ என் வாழ்க்கை எப்படி நாசமா போனாலும் பரவாயில்லன்னு எல்லாரும் நினைச்சிட்டாவே. நான் கூட நம்ம சொந்தம் இருக்கே நம்ம விட்டுறாதுன்னு நினைச்சேன். என் வாழ்க்கை பாதி நாசமா போனதுக்கு இவிய தான் காரணம். ராசத்திக்கா, என்னக்கா ஒரு மாதிரி இருக்கியே, எதுவும் பிரச்சனையா? ஆமா, நீ இப்பெல்லாம் காலையில வீட்டுல இருக்கதே இல்லையே, எங்க போயிட்டு போயிட்டு வரா? ஒண்ணும் இல்லக்கா, சும்மாதான். அந்த சரோஜா கடைக்கு போயிட்டு வரியோ? ஐயோ, இந்த பொம்பளை கரெக்டா கண்டுபிடிச்சிட்டு. மறைக்க வேண்டாம், உண்மையை சொல்லிடுவோம். ஆமா ராசத்தியக்கா, அங்கதான் போயிட்டு வரேன். வியாபாரம்லாம் அவளுக்கு எப்படி நடக்குது? நீ அவ கடையில போய் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு வரியோ? ஏக்கா, அவ கடையில எல்லாம் மனுஷன் சாப்பிடுவானா? சாப்பிடுற மாதிரி அவ சமைச்சு வைக்க ஒண்ணுத்துக்கு ஆகாதுக்கா. புளிச்ச மாவுல தோசை இட்லி சுட்டு வைக்கா, பச்சை தண்ணி மாதிரி ஒரு சாம்பாரு, வாயில வைக்கவே முடியாது கெட்ட நாத்து அடிக்கிற மாதிரி ஒரு தேங்காய் சட்னி. இதெல்லாம் போய் யாராவது சாப்பிடுவாங்களா? வேற எதுக்கு காலையில கிளம்பி எங்க போறா? ஏக்கா, அவ வியாபாரத்தை எப்படியாவது கெடுத்து விடுன்னு சொன்னீல்ல, அதை என்ன பண்ணலான்னு அவ கடைக்கு அடிக்கடி போயிட்டு போயிட்டு வாரேன். ஒரு ஐடியாவும் கிடைக்கவே மாட்டேங்கிக்கா. ஐம்பது ரூபாய்க்கு ஒரு நாள் தோசை வாங்கி சாப்பிட்டேன்க்கா. அப்புறமா ரூபா தாரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு ரூபா தந்தாதான் நீங்க வேற எதுனாலும் சாப்பிடணும்னு ரெண்டு பேரும் கழுத்தா இருக்கிற மாதிரி நிக்காளுவக்கா. ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கூட இனி நம்ப மாட்டேங்காளுவே. அப்படியா, ரெண்டு பேருமா பேசினாலுவே? ஆமாக்கா, ஒருத்தி வியாபாரம் பண்ணியா, ஒருத்தி சும்மா உட்காந்துருக்கா. ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இருக்காளுவே. அதான்க்கா ஒண்ணுமே பண்ணவே முடியல. அந்த சரோஜா அப்படியே போனா வியாபாரம் பண்ணி பண்ணி பெரிய ஆள் ஆனாலும் ஆயிருவா, அப்புறம் ஹோட்டல் ஆரம்பிச்சிருவா. ஒண்ணுமே இல்லாதவளுக்கு எப்படி கடை போட ரூபா வந்துச்சு? அது அம்மா தந்திருப்பாவளா இருக்கும். ஆமா, சரோஜா அம்மா அப்படியே பெரிய கோடீஸ்வரி. பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கூட துப்பு இல்லாம எடுத்துட்டு வாடின்னு சொன்னவா. அவ ரூபா கொடுத்து இவ கடை போட்டிருப்பாளோ?
அப்படிலாம் எதுவும் இருக்காது. அட்வான்ஸ் கொடுக்கவே ரூபாய் இல்லாம தெரிஞ்சவன் மைனி சொல்லிட்டு இருந்தாவ. கடை போட எப்படி அவளுக்கு ரூபா இருந்துச்சு? ஏக்கா நானும் கேட்டேன், யாரும் கொடுத்தாவ அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. யாருன்னு தெரியல. நான் அவ அம்மையா தான் இருக்கும்னு நினைச்சுக்கிட்டேன். சரி செல்லுமா, உன்னை அந்த கடையில போய் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு வான்னு சொன்னேன். மிளகாத்தூள் உப்புன்னு எதையாவது அள்ளி போட்டு அவ கடையை காலி பண்ணுன்னு தான் சொன்னேன். நீ எதுக்காக சும்மா சும்மா போயிட்டு வரா? ராசத்தி அக்கா, அவ செய்யறது ஒண்ணுமே நல்லாவே இல்லக்கா. நமக்கு எடுக்கணும்னு அவசியமே இல்லை, தானாவே கட்டுறோம். ஒரே புளிப்பு மாவு, பச்சை தண்ணி, சாம்பார், நல்லாவே இல்லக்கா. யாருமே வாங்கவே மாட்டாவே. நம்ம பேரை கெடுக்கணும்னு அவசியமே இல்லை, அவளே கெடுத்துக்கிடுவா. இல்ல செல்லம்மா, அப்படி இருந்தாலும் வேலை கம்மியா கொடுத்தா எல்லாரும் அங்கதான் போய் விழுவாவே. இந்த ஊருக்குள்ள வேற வேற ஹோட்டலே கிடையாது. ஹோட்டலுக்கு போனோம்னா ரொம்ப தூரம் போகணும். இவ எப்படி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட்ட ஆட்கள் இருக்கதான் செய்யும். வியாபார நோக்கத்தோட எல்லாத்தையும் குறைச்சு குறைச்சு கொடுப்பா. நல்லா இருந்தாலும் ஜனங்க வாங்கிட்டு தான் போவாவே. அவ கடையே போடக்கூடாது செல்லம்மா. ஏக்கா நான் போனதான் ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு உஷாரா பேசி அலுவல என்னத்த பண்ண? நீங்க சொன்ன மாதிரி மிளகாத்தூள் உப்பு கூட அள்ளி போட முடியாது. செல்லம்மா, ரெண்டு பேரும் அசந்த நேரமா பார்த்து அவ செஞ்சு வச்சிருக்க எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடிரு. தூக்கிட்டு போய் ஓரமா வச்சு சாப்பிடு. ஐயோ, அவளுக்கு நின்னா நான் என்ன ஆகுறது? அப்படியா, நிறைய செய்யறாளோ? ஆமாக்கா, ஓரளவுக்கு நிறைய தான் செய்யா. ஒரு ஐட்டம் தான் பொடியான நிறைய செய்யறா. அப்படியா, அப்ப நீ தூக்கிட்டு போய் நீ ஓரமா வச்சு வியாபாரம் பண்ணிரு. ஏக்கா கண்டுபிடிச்சிட்டாளுவனா அவ்வளவுதான், என்னைய சட்னி ஆக்கி விடுவாளுவே. கண்டுபிடிக்காத மாதிரி ஊரை விட்டு வெளியே எங்கேயாவது கொண்டு போய் வச்சு வியாபாரம் பண்ணிட்டு வா. வியாபாரம் பண்ணி அவட்ட போய் ரூபா கொடுக்கணுமா? அவகிட்ட எது கொடுக்கணும்? நீயே வச்சுக்க, இல்ல என்கிட்ட தா. அவ கடை போட்டு வியாபாரம் பண்ண கூடாது, அதை எப்படியாவது கெடுக்கணும். அதனால நாளைக்கு எல்லாத்தையும் நீ அள்ளிட்டு போயிரு. அவ அதுக்கு பிறகு என்ன பண்றான்னு பாப்போம். ம் சரிக்கா. ஆனா ஒருத்தி இல்லைன்னா இன்னொருத்தி உட்காந்துக்கிட்டியாலே. நான் போனா வேற சந்தேகம் வரும். செல்லம்மா, ஒளிஞ்சு இருந்து அவ கடையை பார்த்துக்கிட்டே இரு. ரெண்டு பேரும் எப்ப உள்ள போறாள்வே இல்ல தள்ளி போறாள்வேன்னு நோட் பண்ணு. அந்த நேரத்துல கடை கடைன்னு ஓடி போய் எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு ஓடி வந்துரு. ம் சரிக்கா. ஆமா, நீங்க எதுக்கு டென்ஷனாவே இருக்கீங்க? ஏதும் பிரச்சனையா? ஆமா செல்லம்மா, எங்க அண்ணன் என்னையும் நம்பிட்டு உட்கார்ந்துருந்தேன் பாத்தியா. எனக்கு இதுவும் வேணும் என்னமும் வேணும். என்னாச்சுக்கா? என் புருஷனை போய் கூட்டிட்டு வந்துறியேன்னு எங்க அண்ணன் சொன்னாவுல. ஆனா போவே இல்ல, தோட்டத்துக்கு போயாச்சான். அப்படியா? ஆமா, மைனி தான் சொன்னாவே. என்ன ஒரு நாலஞ்சு நாள் போட்டோம், எதுக்கு இப்பயே போய் பிரச்சனை பண்ணோம்னு சொன்னாப்லாம். அதனால எங்க அண்ணனுக்கு கிளம்பி தோட்டத்துக்கு போயிட்டாராம். என் வாழ்க்கை மேல ஒருத்தருக்கும் அக்கறை இல்லாம போச்சு. இதை நான் சும்மாவே விட மாட்டேன். எங்க அண்ணன் வரட்டும், அதுக்கு வர பாத்துக்கிடி. ஏக்கா, அவி சொல்றதுல ஏதாவது நியாயம் இருக்கும்க்கா? பெரியவியல்ல, ஒரு ரெண்டு மூணு நாள் பொறுத்து தான் பாருங்களேன். அத்தானோ கொஞ்சம் யோசிப்பாவ, மனசும் மாறுவாவ, வரதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஆமா, நல்லா வருவாரு. இப்படியே விட்டா அவருக்கு கொழுப்பு ஏறி போயிடும். உடனே போய் அவரை இழுத்துட்டு வந்தே ஆகணும். ஏய் ஷில்பா, என்ன பச்சைக்கிளி இப்படி இப்பெல்லாம் ஆளே பார்க்க முடியல, அவ்வளோ பிஸி ஆயிட்டியோ? சேச்சே, அதெல்லாம் இல்லை. என் மாமியார் கொஞ்ச நாளாக ஊரில் இல்லையா, அதனால் தான் வீட்டை விட்டு வெளியே வரவே முடியவில்லை. வீட்டில் ஓயாது வேலை. உன் மாமியார் இருந்தா மட்டும் வேலை செய்ய மாட்டியா? இல்லை இல்லை, அப்பொழுதும் நான் தான் செய்வேன். ஆனால் வீட்டை விட்டு விட்டு வந்தாலும் என் மாமியார் இருப்பார்கள். நான் மட்டும் இருந்தால் எப்படி வீட்டை விட்டு விட்டு வருவது? நான் வெளியே வர நேரத்தில் வேற யாராவது வீட்டுக்கு வந்தால் பிரச்சனையாகி விடும் அல்லவா? அதனால் தான் வரவில்லை. இப்பொழுது என் மாமியார் வந்துவிட்டார், அதனால் நானும் வெளியே வந்துவிட்டேன். ஓ அப்படியா? ஆமா ஷில்பா, குழந்தை வீட்டிற்கு ஏன் வேலைக்கு செல்லவில்லை? அந்த மாசம் முடிவது வரைக்குமாவது வா என்று தானே கூறினாள். ஏன் இவ்வாறு செய்தாய்? அடுத்த மாசத்துக்கு நான் வெளியே தானே போய் வேலை தேடணும், அதான் நான் அப்படியே நின்னுட்டேன். சம்பள பணத்தை வாங்கிவிட்டு இப்படி முழுவதும் வேலை செய்யாமல் செல்வது தவறுதானே? இன்னும் கொஞ்ச நாட்கள் தானே செய்திருக்கலாம். இப்பயும் ஒன்றும் குறைந்து போகவில்லை, கொஞ்ச நாள் போய் வேலை செய். இல்ல பச்சைக்கிளி, நான் வெளியே வேலை தேடிட்டு இருக்கேன், ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்கி. குழந்தை தான் மூன்றாயிரம் சம்பளம் தருகிறேன், வேலைக்கு வா என்று கூறினாள் அல்லவா? அழகாக அவள் வீட்டிலேயே வேலைக்கு சென்றிருக்கலாம். பிள்ளைத்தாச்சி பிள்ளைக்கு ஒரு உதவியாகவாது இருந்திருக்கும். உதவியா இருந்திருக்கும். ஆனா நானும் கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கேன். அவ்வளவு கம்மி சம்பளத்துக்கு வேலை பார்த்தா எனக்கு என்ன கிடைக்கும்? மூணு வேளை சாப்பாடு கூட சாப்பிடக்கூடாதுன்னு அந்த குழந்தை சொல்லிட்டா. சாப்பாடு இருக்குன்னு சொல்லியிருந்தா கூட நான் வேலைக்கு போயிருப்பேன். அதுவும் இல்லைன்னா எப்படி அங்க வேலை பார்க்க முடியும்? அகிலாண்டேஸ்வரி அக்கா வீட்டுல வேலை பார்த்த வரைக்கும் மூணு வேளையும் சாப்பிட்டுருவேன். ராத்திரிக்கு சாப்பாடு வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருவேன். அந்த மாதிரி கொடுத்தா கூட பரவாயில்ல. சாப்பாடுலாம் தரமாட்டேன்னு சொல்லிட்டாளா, அதனாலதான் எனக்கு அங்க வேலைக்கு போகவே பிடிக்கல. சரி சரி பரவாயில்ல விடு. இப்பொழுது சரோஜா கடை போட்டு விட்டாள். அதனால் மார்னிங் சாப்பாடு அவள் கொடுத்து விடுகிறாள். மதியத்திற்கு ரோஜாப்பூ கொடுக்கிறாள். இரவு மட்டும் நான் குழந்தையை ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டு கொண்டிருக்கிறாளாம். சரோஜா எப்படி கடை போட்டா? பணமே இல்ல பணமே இல்லைன்னு தானே ரெண்டு பேரும் புலம்பிட்டு இருந்தாவே. கடை போட மட்டும் எங்க இருந்து பணம் வந்துச்சா? அதே ரோஜா பூ தான் கொடுத்தாராம். ரோசா பக்காவா? ஆமாம் ஷில்பா, அவியலே வாடகை வீட்டுல இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காவ, அவிய எப்படி கொடுப்பாவ? பொய்யாதான் இருக்கும் பச்சை கிளி. இவ்வளவு வீட்டையே பணம் நிறையாதான் இருக்கு. அகிலாண்டேஸ்வரி அக்கா அப்படி என்ன சும்மாயா விட்டுருவாவ அவிய மருமவளையும் மகனையும்? பணத்தை கொடுத்துதான் அனுப்பியிருப்பாவ. இல்ல மாச தேவைக்கு பணம் கொடுப்பாவளா இருக்கும். இல்ல இல்லை, நான் கேட்டேன் ஷில்பா, அகிலாண்டம்மா எந்த பணமும் தரமாட்டேன் என்று கூறிவிட்டாராம். சம்பள ரூபாயை வைத்துதான் இருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ரோஜா பூ தான் உதவி செய்திருக்கிறார். அப்படியா?
ஆமாம் ஷில்பா, சரோஜா தினமும் காலையில் கடை போடுகிறாள். நீ வேண்டுமானால் டிஃபன் அவள் கடையிலேயே வாங்கிக்கொள். வீட்டில் செய்வதை விட கம்மி செலவுதான் ஆகும். விலை குறைவாக தான் இருக்கிறது. ம் சரி பச்சைக்கிளி, தேவைப்பட்டா போய் வாங்கிக்கிடியே. ம் சரி ஷில்பா, நான் செல்கிறேன். பிறகு சந்திப்போம். ம் சரி பச்சைக்கிளி. ரூபாயே இல்ல ரூபாயே இல்லைன்னு சொன்னாலுவே கடை போட மட்டும் எங்க இருந்து ரூபா வந்திருக்கோம்? அந்த ரோசா பக்காவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காவ ரெண்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு, அதுவும் வாடகை வீட்டுல. அவியெல்லாம் பணம் உதவி செஞ்சிருப்பாவ. இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லையே. காதுல நல்லாதான் பூ சுத்தியாளுவே. உண்மை ஒரு நாள் தெரியதானே போகுது.
நீலாம்பரி, நீலாம்பரி, சரத்பாபு, சரத்பாபு,
என்ன சரத்து பாபாப்பா?
உடனே எல்லாரும் கிளம்புங்க.
எதுக்கு?
என் தங்கச்சி வீட்டுக்கு போவோம். இனிமே எல்லாருமே அங்கேயே இருப்போம்.
என்னாச்சு சரத்து பாபாப்பா? எதுவும் பிரச்சனையா? உங்க தங்கச்சியை கூட்டிட்டு வந்து இங்க இருக்க வைக்க வேண்டியதானே?
நீலாம்பரி, மாப்பிள்ள ராசாத்திய வேண்டான்னு சொல்லிட்டு என் தங்கச்சி கூட வாழ்றதுக்கு வந்துட்டாரு.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா நீலாம்பரி, அந்த ராசாத்தி கூட வாழவே மாப்பிள்ளைக்கு வெறுத்து போச்சுன்னு சொன்னாரு. அந்த அளவுக்கு அது கொடுமைப்படுத்துதான். இனியே அவிய கூட வாழ மாட்டேன், என் தங்கச்சி கூட தான் வாழ போறேன்னு சொல்லிட்டாரு மாப்பிள்ளை.
அப்படியா, நல்ல விஷயம்தான். அந்த பொம்பளை கூட யார் வாழ்வா? சரியான பிசாசு. மவகாடி ஒரு பிசாசு, ஆத்தாக்காரி ஒரு பிசாசு. ரெண்டு பிசாசு இருக்கிற இடத்துல மனுஷன் நிம்மதியா வாழவே முடியாது. தம்பி நல்ல முடிவு தான் எடுத்திருக்காவ. இப்பயாவது அவியலுக்கு புரிஞ்சுதே.
ஆமா நீலாம்பரி, நம்மளும் இனியே அங்கேயே போய் இருப்போம். ராசாத்தி அண்ணன் வந்து பிரச்சனை பண்ண போறேன்னு சொல்லிட்டு போனாராம். அதனால தங்கச்சியை தங்கச்சி புருஷனையும் மட்டும் தனியா விட்டு வைக்கிறது நல்லதில்ல. இனி நம்மளும் போய் அவிய கூடயே இருப்போம். என்ன பிரச்சனை வந்தாலும் சேர்ந்தே சந்திப்போம்.
சரத் பாபாப்பா, ஏற்கனவே ஒரு பிரச்சனை வந்து நீங்க ஜெயிலில் போய் இருந்தீங்க. உங்களை வெளியே எடுக்கிறதுக்கு நாங்கள் படாத பாடு பட்டுட்டோம். எதுக்கு மறுபடியும் பிரச்சனை எல்லாம்?
இதுக்கு மேல நம்ம மேல எந்த பிரச்சனையும் வராது நீலாம்பரி. மாப்பிள்ளையே வெறுத்து போய் தான் வந்திருக்காவ. எதா இருந்தாலும் நம்ம நியாயப்படி சந்திப்போம். நீ போய் துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பு. சரத் பாபியும் கிளம்ப சொல்லி எல்லாரும் அங்க போவோம்.
ம் சரி சரத் பாபாப்பா.